வணக்கம். ஒவ்வொருத்தையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. ரீசெல்லர் கம்பெனியால் கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியில் வேலையாட்களை போட்டு மார்க்கெட்டிங் செய்கிறது நல்லது. இதில் ஏகப்பட்ட பேர் உள்ள ஆளுங்க வந்துட்டு எங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணி கொடுங்க, கமிஷன் தரம்பாங்க. அது என்னத்தை கமிஷன் தருவாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட பார்த்து நீங்கள் வேலை செய்யணும். அவங்க டிஸ்ட்ரிபியூட்டரும் கிடையாது. எப்படி டிஸ்ட்ரிபியூட்டரும் கிடையாது. அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டரும் கிடையாமல் எப்படி ஒரு சம்பளம் கொடுக்க முடியும் ஒருத்தருக்குன்னா? சம்பளமெல்லாம் தர மாட்டாங்க, கமிஷன் தான் தருவாங்க. நல்லா கேட்டுக்குங்க. டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டேருந்து 50,000 ரூபாய்க்கு வாங்க மாட்டாங்க, 30,000 ரூபாய்க்கு வாங்க மாட்டாங்க, 5,000க்கு வாங்குவாங்க. வெறும் 5,000க்கு வாங்குவாங்க. 5,000க்கு வாங்கிட்டு ஒரு பீஸோட விலை என்ன ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, ஒரு 200 ரூபா ஒரு பீஸோட விலை. 25 பீஸ் வாங்கிட்டு வருவாங்க. நீங்கள் விற்று கொடுத்தா இது கமிஷனும்பாங்க. 200 ரூபா பொருளுக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் 35% இருக்குது. ரொம்ப பிராண்டட், பெரிய பிராண்டட்னா 15, 20லேருந்து 25% இருக்குது. ரொம்ப ஓரளவுக்கு பிராண்டு கொஞ்சம் மூவ் ஆகாத பொருளாக இருந்ததுன்னா 35% லாபம் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க நீங்கள் விற்று கொடுத்தா உங்களுக்கு 10% கமிஷன் தருவான் அப்படிம்பாங்க. விற்று கொடுக்குறவங்க 10% கமிஷனு, அவங்க சும்மா நம்ம கிட்ட கொடுக்குறக்கு அவங்களுக்கு 25% கமிஷனு. புரிஞ்சுதுங்களா? அதாவது வந்து 100 ரூபா பொருளை அவங்களுக்கு லாபம் வந்து 25 ரூபா, உங்களுக்கு 10 ரூபா. சரிங்களா? இந்த மாதிரி ஆட்களை கூட பார்த்து கவனமாக இருக்கணும். ஏன்னா காசை மட்டும் போடுவாங்க. அதாவது அவங்க ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கணக்கு மாதிரி வச்சுக்கிறது. நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டரு உங்கள்கிட்ட கொண்டு வந்து சரக்கு இறக்குறோம், நீங்கள் விற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. சரக்கு இறக்க மாட்டாங்க டிஸ்ட்ரிபியூட்டர். சரக்கு வேணுன்னா கொண்டு வந்து இறக்குவாங்க. அதாவது வந்து 2 லட்சம் 3 லட்சம்னா இறக்குவாங்க. கம்மியானா இறக்க மாட்டாங்க. ஒரு சிலர் 50,000க்கும் கூட கொண்டு வந்து கடைகள்லையோ யாராச்சும் ரீசெலருக்கு கொடுப்பாங்க. அதே வந்து இந்த ரீசெல்லருங்கிறாங்களுங்க, அவங்ககிட்ட கஸ்டமர் வாங்கும்போது அந்த கமிஷனும் அந்த கொண்டு போய் கொடுக்க மாட்டாங்க. வேணுன்னா வந்து எடுத்துக்கோங்க, உங்களுக்கு லாபம் தான். ஒரு பீஸ் விற்றா 10 ரூபா, 10 பீஸ் விற்றா 100 ரூபா. ஒரு பார்ட் டைமாக பண்ணுங்களே, உங்களுக்கு டைம் இருக்குது பண்ணுங்கம்பாங்க. பயங்கரமான பில்டப்பில் சொல்லுவாங்க. கேட்டால் கம்பெனியும் இல்லை, டிஸ்ட்ரிபியூட்டரும் கிடையாது, சூப்பர் ஸ்டாக்கிஸும் கிடையாது, சிஆர் டாப்பும் கிடையாது. ரீசெலர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வாங்கிட்டு வந்துட்டு ஒரு பக்கம் அவங்களே பேசி விற்க முடியாமல் ஒரு மார்க்கெட்டிங் பர்சனாக பார்த்து அவங்ககிட்ட பேசி அவங்க ஒரு 10% வச்சுக்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் திறமையாக இருக்கிறவங்கள பார்த்துட்டு பார்த்து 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 பிடிப்பாங்க. கேட்டால் அவங்க கம்பெனியும் இல்லைன்னு சொல்லுவாங்க. நிறையா ஸ்டேட்டஸில் போட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்புறம் ஒரு கடை மாதிரி வச்சுருப்பாங்க, ஒரு டெமோ மாதிரி போடுவாங்க, எக்ஸ்போ மாதிரி போடுவாங்க. என்ன கணக்கில் இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது.
நான் வாங்குறேங்க, நாங்கள் கம்பெனிலேருந்து வாங்குறேங்க, நான் டிஸ்ட்ரிபியூட்டரும் கிடையாது, வாங்குறேங்க. கம்பெனிலேருந்து வாங்க மாட்டாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து வாங்குவாங்க. வச்சுட்டு அதையே சேல்ஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் நிறைய நடக்குது. இதில் எல்லாம் ஒன்றும் மார்க்கெட்டிங்லாம் பண்ண முடியாது. இங்கே பாருங்க, நல்லா கேட்டுக்குங்க. ஒரு மார்க்கெட்டிங்னா கம்பெனிக்காரரோட தான் மார்க்கெட்டிங். டிஸ்ட்ரிபியூட்டரும் கூட கரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ண முடியாது, கடைக்காரரும் கூட கரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ண முடியாது, கம்பெனிக்காரர் மாதிரி பண்ண முடியாது. இப்போ ஒரு ப்ராடக்ட் எடுத்துட்டோம்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டரு, அதாவது கடைக்காரர் டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பாங்க, சேல்ஸ் ரீட்டெயிலராகவும் இருப்பாங்க. ரெண்டுமே கம்மாக இருந்தாங்கன்னா அவங்க ஓரளவுக்கு சேலரி கொடுக்க முடியுமா ஆட்களுக்குன்னா கஷ்டம்தான். கம்பெனியில் வரக்கூடிய பொருளுக்கு வச்சாதான் அதில் வரக்கூடிய சம்பளம் வேறு. அவங்களுக்கு வந்து டைரெக்டாக கம்பெனிலேருந்து ஆன் ரோல்பாங்க. எப்படி ஆன் ரோல் அப்படின்னா டைரக்ட் கம்பெனி. டைரக்ட் கம்பெனிலேருந்து சம்பளம் கொடுக்கக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குங்க. ஒரு மார்க்கெட்டிங் ஆகட்டு, ஒரு கம்பெனி ஸ்டாஃபாக ஆஃபீஸ் மேக்ஸிமம் மார்க்கெட்டிங்னே வச்சுக்கலாம். குறைஞ்ச அளவுக்கு 20லேருந்து 30 35 போகும் ஒரு சேல்ஸ் ஆஃபீஸருக்கே. அதே வந்து கடை டு அவங்க கடை வச்சுக்கிறாங்க, அதுக்கு வந்து ரீட்டெயிலும் அவங்களே பண்ணுறாங்க, ஹோல்சேலும் அவங்களே பண்ணுறாங்க. ஏன்னா கம்பெனியில் வாங்கி பண்ணுறாங்க. அவங்க ஒரு ஆளை போட்டிருக்காங்கன்னா அவங்க குறைஞ்ச பட்ச சம்பளம் 12,000த்துலேருந்து அதிகபட்ச சம்பளம் 20,000 கொடுப்பாங்கன்னு 20,000 கொடுக்காத ரேரு, ஏன்னா கொடுக்க முடியாது. இப்போ ப்ராடக்ட் தயாரிக்கிறாங்கன்னா ஒவ்வொரு பக்கம் சப்ளையாக ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டரோட ரீட்டெயிலரோட கொடுக்க கொடுக்க அதில் வரக்கூடிய கமிஷனு, அதுக்கு வரக்கூடிய மார்க்கெட்டிங், அதுக்கு வரக்கூடிய பிரபலம் நிகழ்ச்சி, இதெல்லாம் வந்து ஒரு மார்க்கெட்டிங் பர்சனால தான் பண்ண முடியும். அந்த மார்க்கெட்டிங் பர்சன் பார்த்து சொல்லி சொல்லித்தே நிறைய பக்கம் சொல்லித்தே ஃபேமஸ் ஆகி ஒரு கஸ்டமர் வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரி ஒரு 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 டெய்லியுமே அந்த கம்பெனிக்கு ஒருத்தர் மார்க்கெட்டிங் பண்ணுறனால அந்த சேலரி வந்துட்டு ஒரு நாளைக்கு 800, டெய்லி 800 ரூவா சம்பளம் ப்ளஸ் பார்த்திங்கன்னா அலவன்ஸ் எல்லாமே கொடுக்கறக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. யாருக்கு? கம்பெனிக்காருக்கு. அதே வந்து கடைக்காருக்கு அப்படி பண்ண முடியாது. கடைக்காரரு சேல்ஸ் பண்ணுறத வச்சே இன்சென்டிவ் எல்லாம் தர முடியும். சேலரி பேசிக்காக தருவாங்க. அது வந்துட்டு கடைக்காரரோட சிம்பிளான சிம்பாலிக் என்னென்னா, அது ஒரு சிலருக்கு தெரியாது. இப்போ நோட்டீஸ் மார்க்கெட்டிங்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நோட்டீஸ் மார்க்கெட்டிங்கில் வந்துட்டு ஒரு ஆளுக்கு வந்து 1000 நோட்டீஸ் ஒரு நாளைக்கு போடுவாங்க. 1000 நோட்டீஸ், 1000 நோட்டீஸ் போடும்போது ஒரு நோட்டீஸு 1 ரூபா, 1000 நோட்டீஸ்க்கு 1000 ரூபா. அப்படியே யாரும் கொடுக்குறது இல்லையா, 50 காசு தான் கொடுக்குறாங்கன்னா அது சும்மா கொண்டு போய் ஒரு போட்டு வந்தால் 50 காசு, சொல்லி பேசிட்டு கொடுத்துட்டு வந்தால் 1000 ரூபா. ஒரு நோட்டீஸ்க்கு 1 ரூபா. இது நிறைய பேருக்கு தெரியும். அந்த நோட்டீஸ் மார்க்கெட்டிங்க்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா கொடுக்கக்கூடிய ஒரு சிலர் அதை மைண்டு கான்செப்ட் பண்ணி ஒரு மார்க்கெட்டிங் பர்சனை வேலைக்கு சேர்த்தும் போது அவர் நோட்டீஸ்க்கு 50 காசு அப்படியா அப்படின்னே இல்லை. இது வந்து அப்படி பண்ண மாட்டாங்க. ஒரு சில பக்கம் நிறைய இருக்குது, நிறையா சொல்லிகிட்டே போகலாம், ஏகப்பட்டது. அந்த பர்சனை வந்துட்டு ஒரு பேசிக் சேலரி ஒரு 15லேருந்து 17 ரூபாய் வரைக்கும் கொடுத்து பேசிக் சேலரியாக கம்பெனியோட ரோலில் கடை ரோலில் வச்சுக்குவாங்க. இது கம்பல்சரி நடந்துட்டு இருக்குதுன்னா நிறைய பக்கம் நடக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மார்க்கெட்டிங் ஸ்டாஃபு கண்டிப்பாக ஒரு கடைக்கு தேவைப்படும். அது அப்படி தான் ஓடிட்டுருக்கு. ஏன்னா அவங்க பெரிய அளவாக சம்பளம் கொடுக்க முடியுமானா ஒர்த்து நீங்கள் நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணும்போதே அவங்க இன்சென்டிவ் கொடுக்க முடியும் இல்லையா? அச்சீவ்மெண்ட் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. நேரத்துலேயே தூக்கம் வருது நமக்கு. அச்சீவ்மெண்ட் பண்ணாமல் எதுவுமே பண்ண முடியாது. இது என்ன சாத்தியமான பேச்சா, இது என்ன கணக்கு, எது ஏது கணக்குன்னு தெரியல. அது ரீசெல்லரெல்லாம் பண்ணுற சேட்டைகள் பயங்கரம். இப்போ கடைக்காரராகவும் இருக்க மாட்டாங்க, டிஸ்ட்ரிபியூட்டராகவும் இருக்க மாட்டாங்க. இங்கேருந்து வாங்கிட்டு போய் அங்கே வச்சுட்டு அவன் சேல்ஸ் பண்ணாமல் வேற எங்கே நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனை கன்வின்ஸ் பண்ணி சேல்ஸ் பண்ண சொல்லுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனை ஆல்ரெடி அனுபவப்பட்டவங்க நாங்கள் விலகிறோம்னு சொல்லிடுவாங்க. ஒரு சிலர் வந்து வியாபாரி, ஊர் வியாபாரிகளெல்லாம் சரி 5 ரூபா கிடைக்குமா, நம்ம அந்த பொருள் விற்கும்போது இந்த பொருள் சேர்த்து விற்றோம்னா ஒரு 10 ரூபா கிடைக்கும்னு வாங்கிட்டு போய் விற்றுருவாங்க. நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்கள் வந்து டைரக்ட் கம்பெனியாக, டைரக்ட் கடைக்காரரோ, டைரக்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வாங்கிக்கிங்க, அதே பெட்ரு. அந்த ரீசெல்லர்கிட்ட நீங்கள் வாங்கினீங்கன்னா, டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வாங்கிட்டு போய் விற்கிறவங்ககிட்ட வாங்கினீங்கன்னா ஒரு லாபம் கிடைக்காது, சரிங்களா? அது நிறைய பண்ணுவாங்க, ஐஸ்கிரீம் பண்ணுவாங்க, அந்த பலூன் ஊதுறது பண்ணுவாங்க, நிறையா பக்கம் பார்த்துக்குறோம். பார்த்து கவனமாக உங்களோட இதையை பார்த்துக்குங்க. தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத லாபத்தை கஷ்டப்படுவீங்க. ஏன்னா ஈஸியாக அவன் சம்பாதிச்சுட்டு போயிடுவான். ஒரு நாளைக்கு 500 விற்றீங்கனாலும் உங்களுக்கு 5000 கிடைக்குமா? அவன் வந்துட்டு எடுத்துகிட்டு போயிடுவான் ஏகப்பட்ட காசை, சரிங்களா? 25,000 எடுத்துகிட்டு போயிடுவான். 500 விற்க முடியுமா? ஒரு 100 விற்றாலும் 1000 ரூபா, கரெக்டுங்களா? 100 விற்றாலும் 1000 ரூபா. 500ம் ஒரு திறமையாக இருந்தால் விற்கலாம், 5000 ரூபா கிடைக்கும். அவனுக்கு 25,000 அள்ளிட்டு போயிட்டே இருப்பான். பார்த்து பத்திரமா எதாக இருந்தாலுமே நல்லா விசாரித்து, ஒரு சிலர் ஸ்டார்ட் அப் ஸ்டேஜில் அந்த செலவு ஐட்டம் விற்கிறீங்க, அந்த மசாலா ஐட்டம் விற்கிறீங்க, ஏதோ விற்கிறீங்க, கூட என்னோடய பொருள் விற்று கொடுங்கன்னு சொல்லி ஒரு 10 பாட்டில் போடுறேன், விற்றுட்டு காசு கொடும்மா, ஒரு 10 பீஸு விற்றுட்டு வந்தால் 100 ரூபா, உனக்கு 100 ரூபாயாச்சா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வச்சுட்டு இருக்கிற காசு அதில் இவனுக்கு வந்து வர்றது 250 ரூபா. பாருங்கள், கஷ்டப்படுறது விற்கிறது நீங்கள், லாபம் சம்பாதிக்கிறது அவன். பார்த்துக்குங்க. அதை ரீசேலர் கூட பார்த்து வாங்கணும், சரிங்களா? கடைக்காரன் கூட நம்மளுக்கு பாதி, எனக்கு பாதி கொடு உனக்கு பாதி கொடும்பாங்க. சுற்றி விற்கிற கைக்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்க பாருங்க, அவங்க வந்து நிறையா நம்மளை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பிரித்து பண்ணுங்க, விசாரித்து பண்ணுங்கள், புரிஞ்சு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.